ஸோ ப்ரெக்னென்ட் மதர் பால் குடிக்கக்கூடாது. பால், காஃபி, டீ, இந்த நிறைய சத்து மா பா பானங்கள்னு கொடுக்குறாங்க இல்லையா, வே புரோட்டீன் கலந்த, வே புரத புரதம் கலந்த பானங்கள் நிறைய குடிக்கிறாங்க. இது எதுவுமே குடிக்காமல் இருந்தால் குழந்தை நல்லா இருக்கும். ப்ரெக்னன்சியில் குடிக்க வேண்டியது ஜூஸு எல்லாம், எந்த பழமாக இருந்தாலும் சரி ஜூஸ் சாப்பிடலாம், தண்ணி சாப்பிடலாம், அவ்வளோதான்.
இப்போ பால் சாப்பிட்டதுனால தொடர்ச்சியா பல குழந்தைகளுக்கு வந்து மலச்சிக்கல் இது மாதிரி பல நோய்கள் வந்து வருது டாக்டர். இப்போ பாலை நிறுத்தின உடனே அவங்களுடைய உடல்நிலையில ஒரு முன்னேற்றம் ஏற்படுமா? இந்த மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் போகுமா?
பாலை கண்டிப்பா பாலை நிறுத்தணும்னா குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களோட மன உடம்பு அமைப்புல ஒரு முன்னேற்றம், பெரிய முன்னேற்றம் பார்க்கலாம். ஒரு வாரத்திலேயே பார்க்க முடியும். பால் வந்து லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் என்ற நோயினால பெரும்பாலான குழந்தைங்களுக்கு வயிற்றுப்போக்கு வரும். பெரும்பாலான லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்ங்கிறது எண்பது சதவீத குழந்தைங்களுக்கு, எண்பது சதவீத மனிதர்களுக்கு இருக்கிறது. இந்த லாக்டோஸ் வந்து செரிமானம் ஆகாது, அது குடல்ல போய் வயிற்றுப்போக்கு உண்டு பண்ணும், கேஸ் உண்டு பண்ணும். ஆனா இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு இது ரொம்ப கா அதிகமாக வரும் இந்த வயிற்றுப்போக்கு. அது அபூர்வமாக அந்த பால் வந்து சிலருக்கு கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கலை உருவாக்கும். அது காரணம் குடல், பெருங்குடல்ல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை இது பால் பால் பாதிக்கும். அதனால அது மலச்சிக்கல் உண்டு பண்ணும். இந்த ரெண்டுமே பாலை நிறுத்தின உடனே ஒரு வாரத்திலேயே அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
சரிங்க டாக்டர். இப்போ வேற நோய்கள், இப்போ ஆஸ்துமா, எக்ஸிமா இந்த மாதிரியான நோய்கள் உள்ள அந்த மாதிரியான குழந்தைகள் உங்ககிட்ட மருத்துவத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க இந்த மாதிரி டயட்ல இருந்து உங்களோட டைரி ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்க நீக்குங்க, அப்படி நீக்குனீங்கன்னா உங்களுடைய நோய் வந்து குணமாகும் அல்லது உடல் நலம் மேம்படும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் ஹிஸ்டரி இருந்தால் சொல்லுங்க.
நிறைய நிறைய நோயாளிகள் ஆஸ்துமா, எக்ஸிமா, சோரியாசிஸ், அப்புறம் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஆட்டோஇம்யூன் டிசீஸ்னு நிறைய பேர் வருவாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆட்டோஇம்யூன் டிசீஸ்னு ஒரு நோயே கிடையாது. ஏன்னா நம்ம உடம்புல ஒரு லிவர் வந்து கிட்னிக்கு எதிராக வேலை செய்யாது, ஹார்ட்டு லங்ஸுக்கு எதிராக வேலை செய்யாது, எந்த உறுப்புமே இன்னொரு உறுப்புக்கு எதிராக வேலை செய்யாது. அப்படி இருக்கும்போது இம்யூன் சிஸ்டம் எப்படி அடுத்த உறுப்பு உறுப்புகளுக்கு எதிராக வேலை செய்யும்? இம்யூன் சிஸ்டம் கிட்னிக்கோ ஹார்ட்டுக்கோ லங்ஸுக்கோ எதிராக வேலை செய்யுதுங்கிறது இந்த கான்செப்டே தப்பு. அது ஆட்டோ இம்யூன் கிடையாது. வேற பொருள்கள் வெளி வெளியே உள்ள உணவுப் பொருள்களோ அல்லது வெளியே உள்ள சில வைரஸ், பாக்டீரியா போன்ற க- கிருமிகளோ நம்ம உடம்புல பூந்து அதுக்கு ஆன்டிபாடி உற்பத்தி ஆகும், எதிர்ப்பு சக்தி. அந்த எதிர்ப்பு சக்தி நம்ம உடல்ல உள்ள திசுக்களையும் பாதிக்கும். பாக்டீரியாவை எதிர்த்து வேலை செய்யும் போது நம்ம உடல்ல உள்ள திசுக்களையும் பாதிக்கும். இப்போ சிக்கன் குனியா ஜுரம் வருது, வந்த உடனே முட்டி வலி வந்துடும்.
சாதாரணமாக ஜுரம் வந்தால் ஜுரம் இருக்கும்போது தான் முட்டி வலி வரும். ஜுரம் விட்டு பத்து நாளைக்கு அப்புறம் வரும். அது வந்து காரணம் என்னென்னா, சிக்கன் குனியா குனியாவுக்கு எதிராக உற்பத்தி ஆகக்கூடிய ஆன்டிபாடி எதிர்ப்பு சக்தி நம்ம முட்டி சைனோவியல் மெம்பரேனை பாதிக்கும். அதுதான் காரணம். அது மாதிரி தான் பால். பால் வந்து ஆட்டோ இம்யூனிட்டியை தூண்டிவிடும். குறிப்பாக ஆஸ்மாங்கிறது என்ன என்னையே எடுத்துக்கலாம். நான் ஒரு பயங்கரமான ஆஸ்மா பேஷண்ட்டாக இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் ஒரு தடவை ஐசியூவில் அட்மிட் ஆகி ஆல்மோஸ்ட் டிக்ளேர்ட் டெட். அப்படி இருக்கும்போது நான் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வந்த பிறகு ஆஸ்மா வரவே இல்லை. அதனால அந்த இந்த எனக்கு அந்த பலன் கிடைத்ததுனால தான் நான் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த புத்தகத்தை எழுதினேன். என்னுடைய பேஷண்ட்ஸ் இப்போ நிறைய பேருக்கு நான் பாலை நிறுத்தினோன்னா அவங்க ஆஸ்மாலேருந்து ரொம்ப விடுபட்டாங்க. ஆஸ்மா மட்டும் இல்லை, எக்ஸிமா, தோல் நோய்கள். ஆஸ்மாவும் தோல் நோய், ஸ்கின் எக்ஸிமாவும் ஏறக்குறைய ஒரே மெக்கானிசம் தான். அது லங்ஸை பாதிக்குது, இது தோலை பாதிக்குது. இந்த ரெண்டும் நல்ல ரிலீஃப் இருக்கும், கம்ப்ளீட் ரிலீஃப். வீட்டு ஆனால் உடனே கிடைக்காது, ஒன் இயர் ஆகிடும். பாலோட எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல இருக்கும். ஆன்டிபாடி, மில்க் ஆன்டிபாடிஸ் நம்ம உடம்புல இருந்து கம்ப்ளீட்டாக வெளியே போகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அந்த ஒரு வருஷ காலம் அவங்க பால் பாலோ பால் சார்ந்த பொருள்கள், நிறைய பேர் பால் சார்ந்த பொருள்னா காஃபி டீன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பிஸ்கட் கூட பால் சார்ந்த பொருள் தான். எல்லா மில்க் ப்ரோட்டீன்ஸையும் அவாய்ட் பண்ணால் இந்த மாதிரி நோய்கள்லேருந்து கம்ப்ளீட் விடுதலை பெற முடியும். குழந்தை குழந்தைங்களுக்கு இப்போ நீங்கள் டைப் ஒன் டயபிட்டிஸ்ன்னு சொல்கிறோம், இள வயதில் சர்க்கரை நோய் வருது. அது முக்கியமான காரணம் இப்போ பசும்பாலில் சின்ன வயசுலேயே பாலை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது. அதுக்கு காரணம் என்னென்னா, பாலில் வந்து ஒரு புரதம் இருக்குது, வே புரோட்டீன், லாக்டால்புமின், லாக்ட் குளோபுலின் இருக்கு. இந்த லாக்டால்புமின் வந்து டை செரிமானம் ஆகும்போது ஒரு சின்ன பெப்டைடு உற்பத்தி ஆகும். பெப்டைடுங்கிறது ஒரு நாலஞ்சு ஏழு அமினோ ஆசிட்க்கு அதிகமான ஒரு சேர்க்கையில் உருவாகக்கூடிய ஒரு பொருள். அந்த ஒரு பெப்டைட் பேர் ABBOS protein, albumin bovine seventeen. அதோட சுருக்கம் தான் அப்பாஸ், ஏபிபிஓஎஸ். அந்த செவன்டீன் அமினோ ஆசிட் இருக்கக்கூடிய அந்த பெப்டைட், அப்பாஸ் பெப்டைட், சாதாரணமாக யாருக்கும் அப்சார்ப் ஆகாது. அமினோ ஆசிட் தான் அப்சார்ப் ஆகும், பெப்டைட் அப்சார்ப் ஆகாது. ஆனால் அந்த லீக்கி இன்டெஸ்டைன் இருக்கிறவங்களுக்கு அது பெருங்குடலில் அப்சார்ப் ஆகும். அப்சார்ப் ஆகி அது ரத்தத்தில் கலந்துரும். அந்த அப்பாஸ் வந்து ஒரு ஃபாரின் புரோட்டீன். ஸோ உடனே அதுக்கு எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல உற்பத்தி ஆகும். அந்த எதிர்ப்பு சக்தி அப்பாஸை மட்டும் அழிக்காது. அப்பாஸ் மாதிரி உடல் உருவ அமைப்பு உள்ள பி சிக்ஸ்டி நைன் ஒரு புரோட்டீன் பேங்க்ரியாட்டிக் செல்ல இருக்கு. பேங்க்ரியாஸ் கணையம், அங்கதான் இன்சுலின் உற்பத்தி ஆகுது. அந்த கணையம் செல்லுக்கு மேல பி சிக்ஸ்டி நைன் ஒரு ரிசப்டார் இருக்கு. அந்த ரிசப்டார் தான் உள்ள எவ்வளவு இன்சுலின் சுரக்கணும், எப்போ சுரக்கணும் உங்களுடைய கமெண்ட்ஸை பேங்க்ரியாட்டிக் செல்லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரிசப்டார். அந்த அப்பாஸுக்கு எகென்ஸ்டா உற்பத்தி ஆகக்கூடிய புரோட்டீன் இந்த பி சிக்ஸ்டி நைன் புரோட்டீன் ரிசப்டாரையும் அழிக்க ஆரம்பிக்கும்.
ஸோ அப்பாஸ் மட்டும் இல்லை, அந்த anti A P S protein, anti A P S antibody pancreatic செல்ஸையும் damage பண்ணும். ஸோ இன்சுலின் சுரக்கிறது தடைப்படும். இதனால தான் குழந்தைங்களுக்காக வரக்கூடிய டயபிட்டிஸ், சர்க்கரை வியாதி வருது. ஸோ இதுக்கு ரொம்ப உதாரணம் இருக்கு. உலகத்தில் இன்னைக்கு ஒரு அதிகமாக குழந்தைகளுக்குள்ள சர்க்கரை வியாதி இருக்கக்கூடிய நாடுகள் பின்லாந்து, டென்மார்க், அந்த நியூசிலாந்து, இப்போ யூஎஸ்லேயும் அதிகமாகிடுச்சுன்னு போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இவங்க வந்து ரொம்ப உலகத்திலேயே மிக அதிகமாக பால் குடிக்கக்கூடிய குழந்தைங்க. இந்தியாவில் இந்த diabetes mellitus, juvenile diabetes mellitus ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இருக்கு. ஆனால் பின்லாந்தில் ஒரு லட்சத்தில் முப்பத்தஞ்சு பேருக்கு இருக்கு. டென்மார்க் அங்கேயும் அதே தான், ஒரு ஒரு லட்சத்தில் முப்பத்தஞ்சு பேரை பாதிக்குது. அது இந்தியாவிலேயோ அல்லது பாகிஸ்தான்லேயோ ஏழை நாடுகள் சொல்லக்கூடிய நாடுகளில் இந்த பெர் கேபிட்டா பால் குடிக்கிறது குறவு, இங்கே வந்து குறைவா இருக்கு. அதில் நம்ம நாட்டில் இந்தியாவில் வந்து ரெண்டு வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்குறாங்க பெரும்பாலும் கிராமத்தில். நகர பகுதிகளில் சொல்ல முடியாது, கிராம பகுதிகளில் ரெண்டு வயசு வரைக்கும் பால் கொடுக்குறாங்க. ஆனால் ஃபாரின் வெளிநாடுகளில் நாலு மாசத்துல தாய்ப்பாலை நிறுத்திட்டு பால் பவுடர் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பால் பவுடரும் அதே அனிமல் மில்க் தானே, பசும்பால் எருவப்பால் இருந்து வர்றது தானே. ஸோ அவங்களுக்கு இந்த சர்க்கரை வியாதி ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ குறைஞ்சது ரெண்டு வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுத்தா இள வயது சர்க்கரை நோயை பெருமளவில் தடுக்க முடியும். வேற காரணமும் இருக்கு, வைரஸ் இன்ஃபெக்ஷன், பாங்க்ரியாஸ் வைரஸ்னால பாதிக்கப்பட்டோம் இள வயது சர்க்கரை நோய் வரலாம். ஆனால் தாய்ப்பால் வந்து ஒரு முக்கியம், அனிமல் மில்க் ஒரு முக்கியமான காரணம். தாய்ப்பால் குடிச்சா அந்த பிரச்சனை வராது.
Iyarkai unavu பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம தட்டிடுங்க. நன்றி.